தற்போதைய செய்தி, கிருஷ்ணகிரி ஒசூர் அருகே கொல்லப்பட்ட பள்ளி மாணவனின் சடலத்துடன் உறவினர்கள் தற்போது மறியலில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் எஸ்பி தங்கதுரை சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் செல்வத்திடம் கேட்கலாம். செல்வம், இப்போ பேச்சுவார்த்தையில உடன்பாடு எட்டப்பட்டிருக்கா?
நிச்சயமாக காயத்ரி, 13 வயது மாணவன் நேற்று வீட்டை விட்டு வெளியே சென்ற நிலையில் இருவர் கடத்தி சென்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அந்த காரிலே இருந்து வேறு காருக்கு மாற்றப்பட்டு கடத்தி செல்லப்பட்டு இருவரை அவரை கைது செய்ய வேண்டும் என நேற்று மாலையிலிருந்தே பொதுமக்கள் வந்து இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். புகாரை எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னார்கள். இன்று காலையில் சாலை மறியலில் ஈடுபட்டிருந்த நிலையில் சடலம் தற்போது கிடைக்கப்பட்ட நிலையில் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் ஆத்திரமடைந்து உடலை கைப்பற்றி ஒசூர் ஒகேனக்கல் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகிறார்கள். சம்பவம் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை அவர்கள் சமாதான பேச்சில் ஈடுபட்டு வருகிறார்கள். எந்த ஒரு இது இருந்தாலும் நாங்கள் வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கிறோம். இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த கொலைக்கு காரணமானவர்களை நாங்கள் கண்டுபிடித்து நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று உறுதி அளித்திருக்கிறார்கள். தொடர்ந்து சமாதானம் அடையாமல் சாலை மறியலில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறார்கள். காயத்ரி.
நன்றி செல்வம் விவரங்களுக்காக.